இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரை சூப்பு, உருளைக்கிழங்கு வறுவல். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷாக மணத்தக்காளி கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடயே கொஞ்சமாக இந்த சூப்புக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு குக்கரில் ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழஞ்சி வெந்துடக்கூடாது. ஒரு விசில் 2 விசில் வெந்து வந்தால் போதும். தோல் உரிக்கிற அளவு இருந்தால் போதும். இப்போ எடுத்து வச்சுருக்க தேங்காயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக கசகசாவும் சோம்பும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக பட்டை கிராம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது ஓரளவு பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்துக்காண்டி இது கூடயே நீல வாக்கில் கட் பண்ண 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த சூப்புக்கு உங்களுக்கு பச்சை மிளகாய் எந்த அளவு தேவையோ காரம் அந்த அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இது கூடயே தோல் நீக்கிட்டு உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கட் பண்ண தேவையில்லை, அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். இது கூடயே 3 பல் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இது கூடயே தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இது வதங்கும் போதே இது கூடயே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மணத்தக்காளி கீரையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கீரை ஓரளவு நல்லா வதங்கி வந்தோடனே அளவு கம்மியாயிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது கீரைக்கு. இப்போ ஓரளவு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த இன்னும் கொஞ்சம் வதங்கிறதுக்குள்ளேயும் உருளைக்கிழங்கு 2 விசிலில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே குக்கரை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்க 1 கப் அளவு அரிசி சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவு அரிசிக்கு 3 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அடுப்பில் கீரையும் இன்னொரு அடுப்பில் சாதமும் வச்சுருக்கேன். இப்போ கீரை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் ஒட்டியிருக்கு, அதில் தண்ணி சேர்த்து அலசி அதையும் கீரோடு சேர்த்துக்கலாம். இந்த கீரை சூப் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ ஓரளவு நல்லா குக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. இதை தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தப்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். இது கூடயே 1 டீஸ்பூன் அளவு கடுகு, அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேன். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கொத்தளவு கருவேப்பிலையில சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடயே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து எந்த அளவு வதங்குதோ அப்போ தான் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ அந்த அளவு நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் தூள் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி குக்கானனால கொஞ்ச நேரம் நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சாலே போதும். இப்போ நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாயும் வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன்.